இரவு வீட்டு பாடம் செய்யாமல் அன்று அவன் செய்த திருட்டுத்தனத்தையே நினைத்து கொண்டிருந்தான். அவன் செய்தது தவறு என்று ஒரு பொட்டு கூட அவன் மனம் அவனுக்கு வெளிப்படுத்தவில்லை. அடுத்த நாளும் அந்த திருட்டுத்தனத்தை செய்தான். உண்டியலை எடுத்தான். வேண்டிய காசுகளை எடுத்துக்கொண்டு உண்டியலை மீண்டும் அதே இடத்தில் வைத்து ஜன்னலை மூடி திரும்பினான். அவன் திரும்பியவுடன் பார்த்தது அவன் தாயின் முகம். அவன் தாய் அவனை கோபமாக பார்த்து கொண்டிருந்தாள். அவனை உள்ளே வர சொன்னாள். உப்பை தரையில் கொட்டி அதன் மேல் முழங்கால் போட சொன்னாள். அவளின் கோபமான முகத்தை அவன் பார்க்க பயந்து அவன் முழங்காலிட்டான். அவன் தாய் சொன்ன ஒரே வார்த்தை, இரு இரு, அப்பா வரட்டும் என்றாள். அவன் பயத்தின் உச்சியில் இருந்தான். நேரம் வந்தது. அப்பா வீட்டிற்குள் நுழைந்தார். தன் மனைவியிடம் என்னாயிற்று என்று கேட்டார். நடந்ததை விவரித்தாள். அதை முழுவதும் கேட்டுவிட்டு அவனை நோக்கி வந்தார். ஒரே கேள்வி கேட்டார். எதற்காக இப்படி செய்தாய் என்றார். அவன் அவரிடம் சொன்னான், எனக்கு அந்த மிட்டாய் கடையில் வாங்கி சாப்பிட ஆசையாக இருந்தது. எனக்கு பிடித்ததை நானே வாங்கிக் கொள்ள நன்றாக இருந்தது என்றான். அவர் அவனை ஒரு கணம் பார்த்துவிட்டு உள்ளே சென்று சட்டையை மாற்றிவிட்டு சரி வா என்று அவனை அழைத்து வெளியே கூட்டி சென்றார். அவனுக்கு என்ன என் தந்தை செய்ய போகிறார் என்ற பயத்துடன் அவருடன் சென்றான். அவர் அவனை அந்த மிட்டாய் கடைக்கு கூட்டி சென்றார். ஐயோ, கடைக்காரரிடம் என்ன கேட்கப் போகிறாரோ என்று எண்ணினான். ஒரு நிமிடம் அவன் தன் தந்தையை பார்த்தான். அவரும் அவனை பார்த்து ஒரு நொடி சிரித்து கடைக்காரரிடம் திரும்பி, இவன் என் மகன். இவன் உங்கள் கடையில் வந்து என்ன மிட்டாய் கேட்டாலும் கொடுங்கள். மாத இறுதியில் வாங்கின மிட்டாய்களுக்கு எவ்வளோ தொகை ஆகிறதோ நான் வந்து தந்து விடுவேன் என்றார். அவனுக்கு அந்த நொடிதான் எப்படிப்பட்ட ஒரு தவறை செய்திருக்கிறோம் என்று புரிந்து கொண்டான். அவன் செய்த செயலை நினைத்து வெட்கப்பட்டான். அதுவரை அவன் தன் தந்தையை பார்த்த உருவம் வேறு. அன்று அவன் மனக்கண்ணுக்கு அவன் தந்தை ஒரு சக்திமான் போன்று தோன்றினார்.
முழு கதையை தெரிந்து கொள்ள To Knowledge சேனல் லிங்கை கிளிக் செய்யவும்.